வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். சருமம் பளபளப்பாக மென்மையாக இருக்கணுமா? அதுவும் செலவில்லாமல் ஒரு face pack. ஆமாங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஃபேஸில் போட்டுக்கிட்டால் போதும். வாரத்துக்கு ரெண்டு நாள் போடுங்க. ஃபேஸ் வந்து நல்லா மென்மையாக பளபளப்பாக இருக்கும்.
விரல்லே எடுத்து தேய்ச்சிக்கலாம், ப்ரெஷ்ஷிலையும் தேய்ச்சிக்கலாம். நான் இப்போ சும்மா உங்களுக்காக ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணி காட்டுறேன். அவ்வளோதாங்க. இது அப்படியே நல்லா இதில் தேய்க்கலாம். கண்ணில் பட்டாலோ இல்லை வாயில் பட்டாலோ ஒன்றுமே ஆகாது. ஏன்னா அது கெமிக்கலே கிடையாது. வீட்டில் செய்கிற home made ப்ராடக்ட். தோலுக்கு ஈரப்பதத்தை தருதுங்க. சருமத்தில் இருக்கிற அந்த பெரிய துளைகளெல்லாம் சுருக்கி சருமத்தை இறுக்கமாக்குது. வறண்ட தோல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பேக்கு. ஏன்னா தோலுக்கு ஈரப்பதத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, தோலை மென்மையாக வச்சுருக்கவும் உதவுது. தோலில் இருக்கிற எரிச்சலை கூட இது போக்குதுங்க. ஏன்னா இதில் முக்கியமாக vitamin B six, B twelve இருக்குது. இந்த பி சிக்ஸ் வந்து நம்ம தோலினுடைய வறட்சியை போக்குது, செல்களுக்கு வளர்ச்சியை மேம்படுத்துது, முகப்பரு போன்ற பிரச்சனையெல்லாம் நீக்குது. அப்புறம் பி டுவெல்லு இது வந்து சர்ம செல் உருவாக முக்கிய பங்கு வகிக்குது. இதில் வந்து ஜிங்க் வேறு இருக்குது. நம்ம சருமத்தை தீங்கு விளைவிக்கின்ற காரணிகள் மற்றும் புற ஊதா கதிர்களிலிருந்து நம்முடைய தோலை பாதுகாக்க உதவுதுங்க. இறந்த செல்களை எல்லாம் நீக்கி நம் செல்களை எல்லாம் பாதுகாக்குது. வைட்டமின்கள், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே தோலை மேன்மைப்படுத்துது, வளப்படுத்த ஒரு சக்தி நிறைந்த ஒரு பவர் பேக்குங்க.
வாங்க இப்போ நேராக நம்ம கிச்சனுக்கு போகலாம். இதை எப்படி ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு face pack. வாங்க.
டடாயின், இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள் பாருங்கள், பழைய சாதம். ஆமாங்க, பழைய சாதத்தை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இதில் நொதிக்கப்பட்ட பாக்டீரியா இருக்குது. இதுதாங்க சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் மாற்ற உதவுது. அது மட்டும் இல்லை, இதில் ப்ரோபயாட்டிக் இருக்குது. அது சருமத்தில் இருக்கிற அந்த கரும்புள்ளி, தோலில் ஏற்படுகின்ற நிற மாற்றத்தை சரி செய்யுது. நைஸாக அரைக்கலாம் வாங்க. எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கு, இது போதும். சாதத்தை அப்படியே நான் கப்பில் மாற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான ஊட்டச்சத்து அளிக்கிற மினரல்ஸ், விட்டமின்ஸ், அதாவது ஜிங்க்கு, கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து எல்லாம் இருக்குது. பி சிக்ஸ், பி டுவெல் கூட இதில் இருக்குங்க. face pack ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவும் போட்டிருக்கேன். ரிலேட்டட் வீடியோவை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பயனுள்ளதாக.